உன் வீட்டில் உன் வாழ்க்கைக்கு மரியாதை இருக்கிறதா? இல்லை அவமானம் பட்டுக்கொண்டே இருக்கிறாயா? யோவான் சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்துல, நீங்கள் அபிரகாமின் வழிமரபினர் என்பது எனக்கு தெரியும், ஆனால் என் வார்த்தை உங்கள் உள்ளத்தில் இடம் பெறாததால் நீங்கள் என்னை கொல்ல முயலுகிறீர்கள். ஜெபிப்போம். என் நேச பிதாவே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, உம்மை ஆராதிக்கிறேன் அப்பா, வணங்குகிறேன் ஆண்டவரே, வாழ்த்துகிறேன் ஆண்டவரே. நீர் நல்லவர், வல்லவர், கிருபையுள்ளவர் சுவாமி. அப்பா, யோவான் சுவிசேஷத்துல நீர் கூறினீரே, என் வார்த்தை உங்கள் உள்ளத்தில் இடம் பெறாததால். ஆமாண்டவரே, இந்நாளிலே சுவாமி தெய்வீக கர்த்தாவே, மனிதனுக்கு அப்பா புரியவில்லை எது வாழ்வு கொடுக்கும், எது வாழ்வு கொடுக்காது, எது வாழ்வை கெடுக்கும், யார் நம்முடைய வாழ்வை கெடுப்பார்கள் என்று அறியாமல் புரியாமல் தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கிறார்கள் சுவாமி. ஏசப்பா, என் தெய்வீக கர்த்தாவே, இன்று வழிதவறி போடிய ஆடுகள் ஏராளம் ஏராளம் ஆண்டவரே, சிதறி போன ஆடுகள் ஏராளம் சுவாமி. சிந்தனை இல்லாமல் ஊதாரி வாழ்க்கை வாழ்கிற ஆடுகள் ஏராளம் ஆண்டவரே. ஆமாப்பா, என் நேச பிதாவே, அப்பா உன்னுடைய வார்த்தை எங்களுடைய உள்ளத்தில் இல்லை ஆண்டவரே. ஒவ்வொரு கணவன் உள்ளத்திலும் இல்லை ஆண்டவரே, மனைவி உள்ளத்தில் இல்லை சுவாமி. அதனால்தான் ஆண்டவரே பயங்கர சண்டைகளும் ஆண்டவரே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் ஆண்டவரே ஹேட்ரட் ஃபீலிங்கும் அந்த பிள்ளைகளை தாக்கி கொண்டே இருக்கிறது ஆண்டவரே. கோபத்தின் நிமித்தம் ஆண்டவரே எத்தனையோ கணவன் மனைவி பிரிந்து போய் வாழ்கிறார்கள் சுவாமி. ஏசப்பா, நீர் மனமிறங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொருடைய தாய் தந்தையருடைய மடியிலும் ஆண்டவரே இந்த உம்முடைய பரிசுத்த வாக்கு இல்லாமல் போய்விட்டது ஆண்டவரே. குடும்பத்துல பைபிள் இருக்கிறது ஆண்டவரே, அதை எடுத்து படிக்க நேரமில்லாத பிள்ளைகளாக நாங்கள் மாறி போய் விட்டோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய வார்த்தை எங்களுடைய உள்ளத்துக்குள்ளாய் இல்லாததினால்தான் நாங்கள் சோதனைக்குள்ளாயும் வேதனைக்குள்ளாயும் பதட்டத்துக்குள்ளாயும் பயத்துக்குள்ளாயும் நோய்களுக்குள்ளாயும் இருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய வார்த்தை பிரகாசமான வார்த்தை, உம்முடைய வார்த்தை எங்களுக்கு ஜீவனை கொடுக்கும் ஆண்டவரே. உங்களுடைய வார்த்தை எங்களுடைய அவமானங்களை போக்கும் ஐயா. உம்முடைய வார்த்தை எங்களுடைய ஆபத்துகளிலிருந்து எங்களை விடுவிக்கும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை நாங்கள் தடுக்கி விழாமல் எங்களை காக்கும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை ஆண்டவரே மரித்தவனை கூட எழுப்பும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை ஆண்டவரே நம்பிக்கை இழந்தவனை கூட நம்பிக்கைக்குள்ளாய் இழுத்து வரும் ஆண்டவரே. உம்முடைய வாழ்க்கை ஆண்டவரே பிச்சைக்கார வாழ்க்கை, கடன்கார வாழ்க்கை, பணம் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்தாலும் அது எங்களுக்கு விடுதலையை கொடுக்கும் ஆண்டவரே. ஆமாப்பா, உம்முடைய வார்த்தை இடிந்து போன வாழ்க்கையை ஒட்ட வைக்கும் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய வாழ்க்கை, உம்முடைய வார்த்தை அழிந்து போன வாழ்க்கையை எழுப்ப செய்யும் சுவாமி. ஏசப்பா, உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்காமல் இருந்து விட்டோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் அந்த கிறிஸ்தவர்கள், இந்த கிறிஸ்தவர்கள், நாங்கள் அந்த ஜாதி இந்த ஜாதி என்று சொல்லுகிறோம். அதெல்லாம் வேஸ்ட் அல்லவா ஆண்டவரே. அப்பா, உம்முடைய வார்த்தை தானே ஐயா எங்களுக்கு வாழ்வு கொடுக்கும் சுவாமி. இயேசு ராஜாவே, இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் உம்மையே பற்றி கொள்ளக்கூடிய கிருபையை கொடுங்க. அவன் பெரிய படித்தவனாக இருந்தாலும், அவன் ஏழையாக இருந்தாலும், அழகானவனாக இருந்தாலும், ஆண்டவரே அழகு இல்லாதவனாக இருந்தாலும், எந்த ஜாதியாக இருந்தாலும், எந்த மதமாக இருந்தாலும், இயேசுவே உம்முடைய வார்த்தையில நிம்மதி இருக்கிறது, சந்தோஷம் இருக்கிறது, சமாதானம் இருக்கிறது, சுகம் இருக்கிறது, வழி இருக்கிறது, வாழ்வு இருக்கிறது என்று ஒவ்வொரு மனிதனும் ஆண்டவரை நேசிக்கக்கூடிய கிருபையையும், அணு தினமும் பைபிளை எடுத்து படிக்கக்கூடிய கிருபையையும் ஆண்டவரை அணு தினமும் மனம் விட்டு என் அப்பா அங்க இருக்கிறார், நான் அப்பாவிடம் பேசணும் என்ற ஆசைகளை, தன் ஆர்வத்தை ஒவ்வொரு மகனின் மத்தியிலும் மகளிர் மத்தியிலும் நீர் வைக்க வேண்டும் என்று ஜெபித்து அருமையான பிள்ளைகளை நம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களையும் தெய்வ பாதத்தில் சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம். எத்தனையோ அற்புதங்களை தேவனாகிய கர்த்தர் செய்து கொண்டிருக்கின்றார். அதே போல உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே பயங்கர கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகள், இல்ல தீராத நோய்கள், இல்ல எதிர்பார்க்கிறது நடக்கவே மாட்டேங்குது, தள்ளி போய்கிட்டே இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் உங்களுடைய கருத்துக்களை நேர்த்தி திருப்பலியாக, அதாவது ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது பன்னிரண்டு முப்பது முப்பத்தி மூன்று என்ற திருப்பலிகளை நீங்கள் எங்களிடம் அர்ப்பணிக்கலாம். ஒரே குருவானவர், அதாவது நான் எல்லா நற்கருணையிலும் திருப்பலியிலும் ஆராதனையிலும் நவநாளிலும் உங்களுக்காக உங்களுடைய சிறப்பு கருத்துக்களுக்காக இந்த ஜெப வழிபாட்டை அர்ப்பணித்துக் கொண்டிருப்போம். ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் உங்களுடைய பெயர்களை சொல்லி உங்க பிரச்சனைகளை சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிப்போம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக நாங்கள் கேட்கிற ஒரே ஒரு உதவி என்னவென்றால், இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனல் வளரவில்லை என்றால் எங்க ஃபாதர்ஸ் சொல்லுவாங்க, இவ்வளவு லைட்டை செலவு பண்ணிக்கிட்டு நெட் பேலன்ஸை போட்டுக்கிட்டு கேமரா ஆன் பண்ணிக்கிட்டு நீங்க இருந்து ஜெபிப்பது நல்லதில்லை, இது வளரல, பிள்ளைகளுக்கு மக்களுக்கு இது விருப்பம் இல்லை என்று சொல்லி இதை கட் பண்ணி விடுவார்கள், நிறுத்தி விடுவார்கள். அதனால் தெய்வ பிள்ளைகளே, தயவுசெய்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட அனுப்புங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு தயவு செய்து உதவுங்கள். உங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள் உங்களுடைய உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரெஸ்ஸுகள் இருந்தால் அது பத்தாமல் இருந்திருக்கலாம், இல்லை சின்ன கீறல் இருந்திருக்கலாம், சின்னதாக கிழிந்திருக்கலாம். நாங்க ஒட்டு போட்டு நாங்க வச்சுக்கிறோம், நீங்க அதை எங்களுக்கு அனுப்புங்கள் என்று அன்போடு வேண்டுகிறோம். அதை பரணிலையோ இல்லை வேஸ்ட் துணிக்கோ நீங்க போட்டிருப்பீங்க, அப்படி அதை வேஸ்ட் பண்ணாமல் தயவு செய்து அதை எங்களுக்கு தான் அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால், உங்களால் முடிந்தால் சோலார் பல்பு ஒன்று ரெண்டு ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். எங்களுடைய ஏழை எளிய குடும்பங்களுக்கு லைட்டு கிடையாது, ஃபேனு கிடையாது, கரண்டே கிடையாது, ரோடு கிடையாது, குடிசை தான். அந்த வீட்டிற்கு உங்களுடைய பெயராலே அந்த வீட்டில் விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். எல்லா வலிகளுக்கும் எல்லா நோய்களுக்கும் தயவு செய்து வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உண்மையுள்ள சக்தி வாய்ந்த சாத்தான்களை விரட்டுகிற எல்லா துஷ்ட ஆவிகளும் விரட்டுகிற வல்லமையுள்ள ஜெபங்கள் இருக்கிறது. அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் எழுதி வைத்து சாத்தான்களை விரட்டிய ரகசிய ஜெபங்களுடைய இந்த புத்தகத்தையும் நீங்கள் வாங்கி எல்லா கட்டுகளையும் உடையுங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.